ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படின்னு நினைக்கிறேன். Mahindra குட் நியூஸ் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. Mahindra company 5 door Thar version வந்து லான்ச் பண்ண போகிறதா சொல்லியிருந்தாங்க. சரி, அப்போ நேம் வந்து என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம யாருமே கெஸ் பண்ணியிருக்க மாட்டோம். நேம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா Mahindra thar roxx அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்டு இந்த 5 door வெர்ஷன் கார் வந்து பார்த்தீங்கன்னா மாசிவான ஒரு சூப்பரான ஒரு எல்இடி ஹெட்லைட்டு, டிஆர்எல் லைட்டு, வேறையும் கூட வந்து பார்த்தீங்கன்னா அது இன்டீரியர் இன்னும் வந்து அவங்க எக்ஸ்போஸ் பண்ணல. மேபி நம்ம சன்ரூஃபோட எதிர்பார்க்கலாம். அண்டு டெய்ல் லைட்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அருமையாக அட்டகாசமாக வந்து கொடுத்துருக்காங்க. 360 டிகிரி கேமரா வேறு இருக்குது. இந்த கார் எப்போ லான்ச் பண்ண போகிறாங்க அப்படின்னு தெரியுமா? ஆகஸ்ட் 15ஆம் தேதி வந்து லான்ச் பண்ண போகிறாங்க. வெயிட் பண்ணிகிட்டே இருங்க, அப்டேட்ஸ் சீக்கிரம் நம்ம சேனலில் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்போ அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கலாம். பாய்.